உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அப்ப எந்த இடத்துல நீ தேவனை குறித்து பேச ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த இடத்துல நீங்க கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த இடம் முழுதும் கடவுள் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்கள், தேவனுடைய வல்லமை கிரியை செய்யணும். தேவனுடைய வல்லமை கிரியை செய்யணும். அது எப்படி கிரியை செய்யுதுன்னா, இந்த ஸ்திரீயானவள் தேவனை தேடி போனாள். இந்த ஸ்திரீயானவள் தேவனை தேடி போனாள். யாரை தேடி போனாள்? ஒரு காலத்துல மருத்துவரை தேடி போயிருக்கலாம், ஒரு ஒரு காலத்துல மந்திரவாதியை தேடி போயிருக்கலாம், ஒரு காலத்துல நீங்க யாராவது நமக்கு விடுதலை கொடுப்பார்களான்னு தேடி போயிருக்கலாம். ஆனா நீங்க இவ்வளவு பேரை தேடி போனீங்க. ஆனா தேட வேண்டிய ஆளை நீங்க என்ன பண்ணல, தேடல. அல்லையா? இன்னைக்கு நம்ம யாரை தேடணும்? தேவனை தேடணும். அவரை தேடும் போது அவர் இறங்கி வந்து நமக்கு என்ன பண்ணாருங்க, கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அப்போ நெருக்கடிகள், ஜனக்கூட்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி யாரை போய் தொடணும்? இயேசுவை போய் தொடணும். அப்படி கூட அவன் முழுமையா தொட்டார்னா இல்ல, அவருடைய கையை பிடிச்சாலா, இல்ல காலை தொட்டாலா, அவளால என்ன பண்ண முடியல, அவருடைய சரீரத்தையே தொட முடியல. அப்ப தேவன் எதை வெளிப்படுத்துகிறார்? என் சரீரத்தை தொட்டா மட்டும் எனக்கு விடுதலை கிடையாது, நான் நின்னாலே, என் பக்கத்தில் நீ வந்தாலே உனக்கு விடுதலை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிச்சு பாருங்க. தோமா என்ன பண்ணா? எல்லா சீசர்களும் கடவுளை எப்படி நம்பினாங்க? உயிர்த்தெழுந்தார் நம்பினார்கள். ஆனா தோமா மட்டும் என்ன பண்ணான்? தொட்டு பார்க்கணும், உம்மை தொட்டு பார்க்கணும். அதுல ஒரு ஒரு சுகம் உண்டு. தொட்டு பார்க்கறதுல ஒரு சுகம் உண்டு. அல்லேலூயா. ஏன்னா நான் அவரை தொட்டுட்டேன்னா அவர் என்னை விட்டு விட மாட்டார். நான் அவரை தொட்டுட்டேன்னா என்ன பண்ண மாட்டாரு? விட மாட்டார். இந்த ஓரத்துல, இந்த சைட்டு ஓரத்துல, நிழல் ஓரத்துல போய் நான் சுகத்தை பெற்றுட்டேன்னா நான் மறந்துடுவேன். நான் என்ன பண்றேங்க? மறந்துடுவேன். முழுமையாக நான் அவர் கரத்தை பிடிச்சிட்டேன்னா, அவர் என் கரத்தை பிடிச்சிட்டாருன்னா எந்த காலத்துல அவர் என்ன பண்ண மாட்டாருன்னு கைவிடவே மாட்டார். அல்லையா? அப்போ இவ்வளவு ஜனக்கூட்டம், எவ்வளவு ஜனக்கூட்டம், அவ்வளவு ஜனக்கூட்டங்களுக்குள்ள போய் இந்த இயேசுடைய மகிமை இவ்வளவு தொடணும். யாரை தொடணும்? எவ்வளவு நம்ம இப்ப இவ்வளவு பேர் கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்துல தேவன் உங்களை தொடணும். யாரு? தேவன் உங்களை தொடணும். அப்ப தேவன் தொடணும்னா நீங்க உங்களுடைய என்ன சிந்தை எங்க இருக்கணும்? யாரை நோக்கி இருக்கணும்? உங்களுடைய வார்த்தையை கேட்கிறேன், உங்களுடைய வசனத்தை கேட்கிறேன், என்னுடைய சரீரங்கள் தொடுவதை நான் உணர வேண்டும் ஆண்டவரே. இல்லை என் பக்கத்தில் உம்முடைய மகிமை சாயலை நான் என்ன பண்ணணும்? அனுபவிக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு விடுதலை ஜெபம். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வீட்டுல ஜெபிப்போம், குடும்பமா ஜெபிப்போம், தனிமையா ஜெபிப்போம். ஆனா அவரு நம்மை பக்கத்தில் வந்து நிற்கிறதை நாம் அறியணும். நம் பக்கத்துல வந்து நிக்கிறதை அறியணும். அப்படி நீ அறியும் போது நீ என்ன பண்ணலாம்? அவரை தொட முடியும். அவர் சரீரத்தை தொடுகிற இல்லையோ, அவருடைய நிழலாத உன்னை தொட இல்லையா? அதனால்தான் பேதுருடைய நிழலில் அவ்வளவு அற்புதம் கிடைச்சது. யாருடைய நிழலில்? ஏன்னா பல முறை பல நாட்களாக தேவனோடு சார்ந்திருந்தவன். யாரோட? தேவனோடு கூட நெருங்கி இருந்தவன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் இன்றைக்கு வந்து நன்றி கடன் செலுத்திட்டாங்க, நாளைக்கு அவர்கள் நிலைத்திருப்பார்களா தெரியாது. ஆனா நீ நானும் நிலைத்திருப்போம். அல்லேலூயா. நீங்க நான் என்ன பண்ணுவோம்? அற்புதம் நடக்குதோ அதிசயம் நடக்குதோ, ஆசீர்வதிக்கப்படுறோமோ ஆசீர்வதிக்கப்படலையோ, ஆனா கடவுள் என் கூட எப்போ இருப்பா என்கின்ற நம்பிக்கை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். விடுதலைக்குண்டான கூட்டம் வேற. இப்ப அந்த ஸ்திரிய, இந்த விடுதலை பெற்ற ஸ்திரிய அவளை குறிச்சு பைபிள் அதிகமா என்ன பண்ணல, அந்த விடுதலை முடிஞ்சோன்னா அவ்வளவுதான். குஷ்டரோகி பத்து பேர் வந்தாங்க, ஒன்பது பேர் விடுதலை போனவங்க அவங்க லிஸ்டே கிடையாது. இல்ல, ஒருத்தன் மட்டும் தான் கடவுளுக்காக என்ன பண்றான். அப்ப இதெல்லாம் அற்புதத்தை விடுதலை கொடுக்கிற அற்புதம் நடந்தாலும் நடக்காமல் போனாலும் எனக்கு இவர்தான் தெய்வம் என்று நீ நம்புகிறாய் அல்லவா, அதனால்தான் உனக்கு எனக்கும் பாடுகள், அதனால்தான் உனக்கு எனக்கும் சில பாடுகள். அப்ப ஆண்டவருடைய பிள்ளை பாருங்க, அந்த ஸ்திரீயானவள் அந்த தேவனை தன் மகிமையை உணர வைத்தாள். தேவனுடைய மகிமையை உணர வைத்தாள். ஜன கூட்டம் நிற்கிறது. அப்ப அந்த உதிர போக்கோடு எவ்வளவு காலமாக அந்த பாடுகள் அந்த ஸ்திரீ அனுபவித்திருக்கிறான்னு சொல்லி பாருங்க. அல்லேலூயா. அப்போ மருத்துவர்களால கைவிடப்பட்ட அந்த நிலைமை, மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலைமை, துர்நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு சரீரத்துடைய அவயம், அதை தாண்டி அவளுடைய நோக்கம் என்ன? என் கடவுளை எப்படியாவது அவரிடத்திலிருந்து வல்லமை பெற்று இந்த சத்ருவை நான் ஜெயிக்க வேண்டும். எந்த சத்ருவை? இந்த வியாதி என்கின்ற நுகத்தினுடைய சத்ருவை நான் என்ன பண்ணணும்? ஜெயிக்க வேண்டும். அப்போ அவ்வளவு நெருக்கடி, நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்களேன். அவ்வளவு பேருக்கிட்ட அந்த வாடையை தாண்டி யாருக்கிட்ட போய் நிக்கணும் அவ? அப்ப எந்த அவ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அந்த ஸ்திரீ கஷ்டப்பட்டிருப்பா. மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணதை காட்டிலும் இந்த கூட்டத்தை தாண்டி யாருக்கிட்ட போனோம்? அவர்கிட்ட போனோம். அதுதான் உன் வேலை, என் வேலை. பிரச்சனை தாண்டி நீ யாருக்கிட்ட வந்து நிக்கணும்? கிறிஸ்துவ கிட்ட நிக்கிற, மனுஷங்கிட்ட கிடையாது. எந்த அளவுக்கு நீ தேவனை தாண்டி அங்க போய் தேவ சமூகத்துல நிக்கிறாயோ அவர் உன்னை பார்ப்பார். என் மக பிரச்சனையை பெருசா பார்க்கல, போராட்டத்தை பெருசா பார்க்கல, முகத்தை பெருசா பார்க்கல, அதை தாண்டி என்னால் நடக்கும் என்று சொல்லி நம்பி வந்தபடினால் நிச்சயமாக சொல்லுகிற கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. அப்ப அவருடைய நோக்கம் என்ன நோக்கங்க? எனக்கு இந்த பாடு பெருசு இல்ல, இந்த முகம் பெருசு இல்ல, ஆனா எப்படியாவது நான் அவர்கிட்ட போய் நிக்கணும், எப்படியாவது நான் எண்ணி பார்க்கிறேன். போய் தொடுகிற வேலையில என்ன பண்ணிருப்பார் ஆண்டவர்? கொஞ்சம் நடந்து போயிருப்பாரு. எவ்வளவு தூரம் அந்த வஸ்திரத்தை பிடிக்க ஓடி இருப்பாங்க சிந்திச்சு பாருங்க இல்லையா? ஆஹ் ஜனக்கூட்டம் வரும், அவர் என்ன பண்ண குனிஞ்சுதான் போயிருக்கணும், வேற வழி நிமிர முடியாது. முகத்தெல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? மூடி ஃபுல் கவர் பண்ணி தானே பண்ணோம். அன்னைக்கு சகோதரர்கள் மூடி இருந்தாலும் தெரியாது, பெண்கள் மூடி இருந்தாலும் தெரியாது. அந்த மாதிரி. ஏன்னா ஆண்களும் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஹ் ஆறு அடி பதினாறு அடி தான், சாதாரணமா இல்ல, எல்லாம் ஏழு அடி எட்டு அடிக்கு மேலதான். ஸ்திரீகள் அந்த மாதிரிதான். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல தன்னை என்ன பண்றாங்க? குனிந்து போகிறாள். அது எப்படி போறா? குனிந்து போகிறாள், தாழ்மையோட போகிறாள். அந்த தாழ்மையில அவர் தொடர்ந்து போக நெருங்க நெருங்க அவர் போய்கிட்டே இருக்கிறார். நீங்களாம் என்ன பண்ணுவோம்? நீங்களாம் என்ன பண்ணுவோம்? சிந்திச்சு பாருங்க இல்லையா? அவ்வளவு வலி, அவ்வளவு வேதனை. போற எப்படியா புடிச்சிடலாம், எப்படியா தொற்றுலாம், எப்படியாவது அவர் என்ன பண்ணிடலாம். போக போக ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் நடந்து போயிட்டாரு, நிக்கல. ஆனா சகேயுவுக்கு நின்னாரு, இங்க நிக்கல. குருடனுக்கு நின்னாரு, இங்க நிக்கல இல்லையா? தாவீது குமாரனே இறங்கு சொல்லுங்க, அங்க நிக்கிறாரு. ஆனா இவனுக்கு என்ன பண்ணல, போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ தேவனுடைய அந்த கவனிச்சு பாருங்க, நான் போக போக இவன் பின்தொடர்கிறாளா? அதேயா உனக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு சொல்லுகிறேன், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நீ பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் என்ன பண்ணாதீங்க, உனக்கு முன்னாடி தான் போவாரு. ஆனா நீ போய்கிட்டே இருக்கணும். எவ்வளவு வலி இருக்குன்னு பார்க்க கூடாது, எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு பார்க்க கூடாது. அதனாலதான் ஏதன் கிட்ட முன்னாடி போய் நின்னு சொன்னாரு, தண்ணியெல்லாம் நிக்க முடியாதுன்னு சொன்னாரு. முன்னாடி நான் நிக்கிறேன், வழி திறக்கும் போன்னு சொன்னாரு இல்லையா? அப்ப அவர் முன்னாடி போக அதான் சொன்னார், என் சமூகம் உங்களுக்கு முன்பாக அப்ப அவருடைய சமூகத்தை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். அப்ப அந்த ஸ்திரீயுடைய அனுபவத்தை பாருங்க, அதை தாண்டி தான் நீங்க இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையை தாண்டி தான் இருக்கிறீங்க இல்லையா? ஒரு பிரச்சனை கிடையாது. ஆமென். ஓராயிரம் பிரச்சனை சந்திச்சுதான் இந்த கடவுளை நீங்கள் தேடி வருவீங்க. ஒண்ணு வீட்டுக்காரர் திட்டுவாரு, இல்ல பிள்ளைகிட்ட திட்டுவோம், இல்ல வந்து போக முடியாது, சாப்பாடு செய்யணும், ஆஹ் சரீரத்தை பார்க்கணும், எவ்வளவு நுகத்தை தாண்டிதான் யாரை தேடி வருகிறீங்க? அப்ப சகோதரர்களை காட்டிலும் உங்களை கடவுள் அதிகமாக நேசிக்கிறார். அதனாலதான் தேவன் என்ன பண்றாருங்க, உங்களை கொண்டு மாபெரும் எழுப்புதல் தீயை பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அநேகம் பைபிள நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த முன்னுரிமையே கிடையாது. ஆனா அதெல்லாம் உடைத்து இந்த நூற்றாண்டுல மாறி இருக்குன்னா அப்போ நீங்க உங்க ஜெபத்துல என்ன பண்ணிருக்கீங்க, அந்த காரியத்தை சாதித்து இருக்கிறீங்க. அல்லேலூயா. புல்பிட்ல சகோதரர்களை ஏற்றக்கூடாது என்று என்ன இருக்குது வேதம் சொல்லுகிறது. ஸ்திரீயானவர்களுக்கு பேசுவதற்கான அனுமதி இல்லை என்று பைபிள் சொல்லுது. அதெல்லாம் தாண்டி கடவுள் உங்களை நிக்க வச்சிருக்கிறார்னா நீங்கள் செய்த ஜெபம் கடவுள் என்ன பண்ணிருக்கிறாங்க, சரித்திரத்தை மாற்றி உருவாக்கி இருக்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவர் தொடர்ந்து ஓடுறான், தொடர்ந்து போறான், தொடர்ந்து போறான், தொடர்ந்து போறான். போகும்போது என்ன பண்றாங்க, நான் நினைக்கிறேன் அவர் தொட முடியாம பொத்துன்னு என்ன பண்ணிருக்கலாம், அப்படி போடும்போது கை என்ன பண்ணிருக்கலாம், ஒரு சிங்கிள் வரல அந்த வஸ்திரத்துல பற்றிருக்கலாம். அல்லையா? அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள், பழைய ஏற்பாடு ஆசாரியர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வஸ்திரத்துல பெரிய மகிமை இருக்கு, அதுல நிறைய விளக்கம் இருக்குது. இடுப்புல கயிறு கட்டுறது, இதுல கட்டுறது, அதெல்லாம் அதெல்லாம் என்னன்னா அந்த வஸ்திரத்துக்குள்ள அவ்வளவு வல்லமை உண்டு. அன்னைக்கு ஆசாருடைய வஸ்திரத்துக்குள்ள வல்லமை உண்டு. அந்த வஸ்திரத்தை நீங்க தொட்டாலே உங்களுக்கு அன்னைக்கு அற்புதம். அல்லையா? அப்போ அன்னைக்கு அவருடைய வஸ்திரத்துல இயேசு கிறிஸ்து வஸ்திரம் மாதிரி ஒரு கயிறு கட்டிருப்பார் இடுப்புல. அந்த கயிறு தான் ஆசாரியுடைய கூடாரத்தில் கட்டப்பட்ட அந்த மகிமையுடைய இது. அப்ப அந்த மகிமையை தொட்ட அவள் என்ன பண்ணாங்க, பிரயாசப்பட்டாள். அல்லையா? இயேசுவின் முகத்தை பார்க்கணுமோ இயேசுவை பார்க்கணுமோ என்று கிடையாது. ஆனா போய் என்ன பண்ணாங்க, அந்த வஸ்திரத்தை தொட்டாள். தொட்ட உடனே பாருங்க, அப்படி கிட்ட இருந்து என்ன பண்ணிச்சான், எந்த கோலியாத்தை வீழ்த்த முடிஞ்சது? எந்த கோலியாத்தை அவ யுத்தம் பண்ணிட்டாளா? தன் சரீரத்தை ஜெயிக்கக்கூடிய யுத்தத்தை தன்னை உருவாக்கி கொண்டாளா? எத்தனை ஆண்டு காலமாக, பன்னிரண்டு ஆண்டு காலமாக என்னை அடிமைப்படுத்தி என்னை நுகமாக வைத்தாயே, இன்றைக்கு தேவனை தொட்ட பிறகு, அந்த வல்லமை வந்த பிறகு இதை என்னால் ஜெயித்தேன் என்று சொன்னால் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜெய கிறிஸ்துவர்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்போ அந்த வல்லமை வந்த பிறகு பாத்தீங்கன்னா அவளை அறியாம என்ன பண்ண ஒரு புத்துணர்ச்சி வருது. என்ன வருதுங்க? என்கிட்ட இருந்த சத்துரு செத்தது. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என்னை எதிர்த்த சத்துரு அழிக்கப்பட்டான், என்னை எதிர்த்த சத்துரு நிர்மூலமாக்கப்பட்டான். இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? ஜெயமாக இருக்கிறேன். எத்தனை சத்துரு வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும். நான் ஜெயிக்க கற்றுக்கொண்டேன், யுத்தத்தை கற்றுக்கொண்டேன். இந்த பனிரெண்டு பாடுகளை ஜெயித்து வந்தனா இனி வரக்கூடிய பாடுகள் எனக்கு சாதாரணம். அல்லேலூயா. பனிரெண்டு வருஷமா நுகத்தை சுமந்துட்டேங்க, இதுக்கு மேல என்னத்தை சுமக்க போறேன்? இதே ஜெயிச்சு வந்துட்டுனா வரக்கூடிய நுகங்களை எனக்கு சாதாரணம். அல்லேலூயா. அந்த வல்லமை பெற்ற பிறகு, விடுதலை அடைந்த பிறகு என் ஆண்டவர் பாருங்க, என்னை தொட்டது யார்? என்னை அப்ப பாருங்க, தேவன் எந்த அளவுக்கு விசுவாசத்தை உருவாக்குகிறார் பாருங்க. எந்த அளவுக்கு விசுவாசத்தை என்ன பண்றாரு? உருவாக்குகிறார். அவங்க கிட்ட அந்த விசுவாசம் இருக்குதா? தொட்டதுக்குண்டான விளக்கம் சொல்லுகிறாளா? அற்புதம் பெற்றதுக்கான நியாயமான கோரிக்கை சொல்றாளா? எல்லாத்தையும் கர்த்தர் ஆராய்ந்து பார்க்கிறார். ஆனா எல்லாருக்கும் அந்த வல்லமை போயிருக்கலாம். ஆனா விசேஷ வல்லமைன்னா அந்த கட்டை அறுக்கக்கூடிய வல்லமை அவளுக்கு மட்டும்தான் கர்த்தர் கொடுத்தார். எல்லாருக்கும் தேவ பிரச்சனை வரும், எல்லாருக்கும் சரீர ரீதியான சுகம் வரும். ஆனா இம்பார்ட்டன்டா கர்த்தர் என்ன பண்ணாருங்க, எத்தனை காலம் அனுபவித்தாங்களோ அவங்களுக்கு விசேஷமா கடவுள் என்ன பண்ணாரு? அனுகூலம் செய்வார். அந்த அனுகூலமாக இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு வைத்திருப்பார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் தான் உம்மை தொட்டேன் என்று சொன்னார். அல்லேலூயா. என்ன சொல்றாருங்க? உன் விசுவாசம், யாருடைய விசுவாசம்? உங்கள் விசுவாசம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஜெபம் என்கின்ற விசுவாசம் இருந்தா எவ்வளவு பெரிய கோலியாத்தை உன்னால் என்னால வீழ்த்த முடியும். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு. அல்லேலூயா. சமாதானத்தை தொலைத்த அவளுக்கு, கட்டோடு சுமந்த அவளுக்கு கட்டுகள் என்ன பண்ணாங்க? அவளே ஜெயிச்சாள், ரட்சிப்பு அடைந்தாள், சமாதானத்தை பெற்றுக் கொண்டாள். இப்ப அவ சும்மா இருப்பாளா? சும்மா இருப்பாளா? இந்த கட்டை அறுப்பதற்காக நான் பட்ட பாடுகளை பல ஸ்திரீகளுக்கு கற்றுக் கொடுத்திருப்பான். அதுக்குதான் இந்த பாடுகள், அதுக்குதான் இந்த நுகம். ஏன்டா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், எதுக்குதான் இந்த நுகங்களை சுமந்த, என்ன பேசிக்கிட்டே இருக்கிற பத்தியா, இத்தனை நுகத்தையும் ஒரே ஒருத்தரால நான் ஜெயித்தேன் சிஸ்டர், நான் ஜெயித்தேன் பிரதர், அது போல உங்களால ஜெயிக்க முடியும் என்று சொல்வதற்காக தான் இந்த பாடங்களை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள் நீங்க யாரை ஜெயிக்க போறீங்க? ஜெயிச்சிருவோமா? ஆமென்.